நியூலாண்ட்ஸ் மைதானத்துல ரசிகர்களோட சத்தம் காத கிழிக்குதுங்க. ஒரே எதிர்பார்ப்பு, ஒரே குதூகலம். டிசம்பர் 5, 2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கேப் டவுன்ல ஒரு கிரிக்கெட் மாஸ்டர் கிளாஸ் நடந்துச்சுங்க. இது உலகம் முழுக்க பேசப்படுற ஒரு விஷயமா மாறிடுச்சு. 3 மேட்ச் கொண்ட டி20 தொடரோட முதல் போட்டியில அயர்லாந்து பெண்கள் அணியோட மோதின நம்ம சவுத் ஆப்பிரிக்கா பெண்கள் அணி வெறும் ஜெயிச்சுட்டு போகலங்க, அதகளம் பண்ணிட்டாங்க. பார்த்தவங்க, கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்ஸ்னு எல்லாருமே அசந்து போற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. முதல் பால் போட்டதுமே புரோட்டியாஸ் அணிக்கு இது ஒரு ஸ்பெஷல் நாள்னு அப்பவே தெரிஞ்சு போச்சுங்க. அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட 20 ஓவர்ல 2 விக்கெட் இழப்புக்கு அநியாயமா 220 ரன்களை குவிச்சாங்க. இந்த ஸ்கோர் அயர்லாந்து அணியை ஆரம்பத்திலேயே ரொம்பவே தடுமாற வச்சுது. இந்த பேட்டிங் அதகளத்துக்கு காரணமே லாரா வோல்வார்ட் தான். அவங்க அடிச்ச அற்புதமான சதம் தான் ஒரு பவர்ஃபுல்லான துல்லியமான ஆட்டத்துக்கு அடித்தளமா அமைஞ்சிச்சுங்க. அவங்க பேட்ல இருந்து பவுண்டரிகள் தண்ணி பட்ட பாடு மாதிரி வந்துச்சுங்க. நல்ல பந்துகளை நாலா மாத்தி, சாதாரண பந்துகளை சிக்ஸா மாத்தி கலக்கிட்டாங்க. இது வெறும் வெற்றி இல்லைங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட். தங்களோட பலத்தையும் நோக்கத்தையும் கிரிக்கெட் உலகத்துக்கே சத்தமா சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஆனா சவுத் ஆப்பிரிக்கா எப்படி இப்படி ஒரு அதிரடி வெற்றியை பதிவு செஞ்சாங்க? இது ரெண்டு அணிக்கும் இனிமேல் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? தென்னாப்பிரிக்காவின் இன்னிங்ஸ் டி20 பேட்டிங்கிற்கு ஒரு பாடமாகவே அமைந்தது. ஆரம்பத்துல இருந்தே அவங்க ஓப்பனிங் இறங்குனவங்க படுவேகமா ரன் சேர்க்க ஆரம்பிச்சாங்க. இதுல லாரா வோல்வார்ட் தான் முன்னணியில இருந்து அசத்திட்டாங்க. அவங்க அடிச்ச சதம் வெறும் தனிப்பட்ட சாதனை மட்டும் கிடையாதுங்க. அது ஓவருக்கு 11 ரன்னுன்னு ஸ்கோர் போர்டு மளமளன்னு ஏறுனதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இன்னிங்ஸுக்கு முதுகெலும்பா இருந்துச்சு. அவங்க ஆடுன ஒவ்வொரு ஷாட்டும் அவ்வளவு உறுதியா, ஒவ்வொரு கேப்பையும் துல்லியமா கண்டுபிடிச்சு அடிச்சாங்க. அவங்களுக்கு துணையா அனுபவம் வாய்ந்த ஆல் ரவுண்டர் மரிசான் காப் ஒரு முக்கியமான அரை சதம் அடிச்சு மிடில் ஆர்டருக்கு நல்ல நிலைத்தன்மையையும் அதே சமயம் வெடிக்கிற மாதிரி அதிரடியையும் கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அயர்லாந்தோட பந்துவீச்சை துவம்சம் செஞ்சு ரொம்ப போட்டித்தன்மையோட நடந்திருக்க வேண்டிய ஒரு சர்வதேச போட்டிய ஒருதலைப்பட்சமான காட்சியாவே மாத்திட்டாங்க. பவர் பிளே ஓவர்ல மட்டும் தென்னாப்பிரிக்கா விக்கெட் இழப்பு இல்லாம 60 ரன்னுக்கு மேல அடிச்சு அவங்களோட அதிரடி ஆட்டத்தோட ஆரம்பத்தை அப்பவே தெளிவா காட்டினாங்க. இந்த ஓயாத தாக்குதல் இன்னிங்ஸ் முழுக்க தொடர்ந்தது. அயர்லாந்து பவுலர்களுக்கு பதில் இல்லாம போச்சு. பீல்டர்களும் பந்தை தேடி அலைஞ்சுட்டே இருந்தாங்க. 2 விக்கெட் இழப்புக்கு 220 ரன்கள்ங்கிறது வெறும் அசத்தலான ஸ்கோர் மட்டும் கிடையாது. இது டி20 சர்வதேச போட்டிகள்ல தென்னாப்பிரிக்கா எடுத்த அதிகபட்ச ஸ்கோர்கள்ல ஒண்ணு. அதுவும் ஒரு அசோசியேட் அணிக்கு எதிரா இந்த மாதிரி ஆடுனது அவங்க பேட்டிங் வரிசையோட முழுமையான ஆதிக்கத்தை தெள்ளத் தெளிவா காட்டுச்சு. இந்த ஆட்டம் வெறும் ரன்களை பத்தி மட்டும் இல்லீங்க. இது ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகத்துக்கும் ஒரு தெளிவான மெசேஜையே கொடுத்துச்சு. 221 ரன்கள்ங்கிற ஒரு பெரிய இலக்கை துரத்திட்டு களமிறங்குன அயர்லாந்து அணிக்கு துரதிர்ஷ்டவசமா ஆட்டம் ரொம்ப நேரம் நிக்கல, சீக்கிரமாவே முடிஞ்சிருச்சு. அந்த பெரிய டார்கெட்டோட அழுத்தம் அவங்களுக்கு ரொம்பவே இருந்துச்சு. சவுத் ஆப்பிரிக்காவோட கச்சிதமான பவுலிங் முன்னாடி அயர்லாந்து பேட்ஸ்மேன்களால சுத்தமா செட் ஆக முடியல.
விக்கெட்கள் தொடர்ந்து டக்கு டக்குன்னு விழுந்துகிட்டே இருந்துச்சு. அதனால அவங்களுக்கு தேவையான ரன் ரேட் ரொம்பவே ஏறிக்கிட்டே போயிடுச்சு, கைவிட்டு போச்சு. அயர்லாந்து பேட்ஸ்மேன்கள்ல ஒருத்தர் கூட 40 ரன்னுக்கு மேல எடுக்க முடியல. இதுவே சவுத் ஆப்பிரிக்கா பவுலர்கள் எவ்வளவு திறமையா வீசுனாங்கறத நல்லா காமிச்சது. அவங்களோட பந்துவீச்சு அவ்வளவு துல்லியமா, கச்சிதமா இருந்துச்சு. அதனால அயர்லாந்து பேட்ஸ்மேன்கள் எதிர்த்து அடிக்கவே முடியல, எல்லா முயற்சியும் தடுத்து நிறுத்தப்பட்டுச்சு. பவர் பிளேலேயே சவுத் ஆப்பிரிக்கா ரொம்பவே கண்ட்ரோலா ஆடுனாங்க. அயர்லாந்து வெறும் 25 ரன்னுக்கு 2 விக்கெட்டை இழந்துச்சு. அப்பவே இந்த சேஸின் முடிவு கிட்டத்தட்ட தெரிஞ்சு போச்சு. சவுத் ஆப்பிரிக்காவோட ஃபாஸ்ட் பவுலர்களும் சரி, ஸ்பின்னர்களும் சரி, எல்லாருமே கலக்கிட்டாங்க. அதனால அயர்லாந்துக்கு டார்கெட்டை நெருங்கவே ஒரு சான்ஸ் கூட கிடைக்கல. கடைசியா சவுத் ஆப்பிரிக்கா 105 ரன் வித்தியாசத்துல ஒரு ஈஸியான வெற்றியை பதிவு செஞ்சாங்க. அயர்லாந்து அவங்களோட 20 ஓவர் முடிவில 7 விக்கெட் இழப்புக்கு வெறும் 115 ரன் தான் எடுத்துச்சு. இந்த ஒரு பெரிய வெற்றி சவுத் ஆப்பிரிக்கா தான் பெஸ்ட்ங்கிறத காமிச்சது மட்டுமில்லாம ரெண்டு அணிக்கும் இந்த ஃபார்மட்ல எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்குங்கிறதையும் நல்லா எடுத்து காமிச்சது. அதனால அயர்லாந்து அடுத்த மேட்சுக்கு முன்னாடி நிறைய யோசிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. டீமோட வெற்றி ஒரு பக்கம் இருக்க, தனிப்பட்ட பிளேயர்களோட ஆட்டமும் ரொம்ப பிரமாதமா இருந்தது. இது ரசிகர்களையும் கிரிக்கெட் விமர்சகர்களையும் ரொம்பவே கவர்ந்துச்சு. ஆட்ட நாயகி விருதுக்கு தகுதியான லாரா வோல்வார்ட் நியூலாண்ட்ஸ்ல சதம் அடிச்சது ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங்னு சொன்னாங்க. அடுத்து வரப்போற டோர்னமெண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல உத்வேகத்தோட விளையாடணும்னு டீம் தயாராகிட்டு இருக்கிறதா அவர் குறிப்பிட்டாங்க. அவங்களோட ஆட்டம் உண்மையாவே ஒரு மாஸ்டர் கிளாஸ். சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங்குக்கு அவங்க ஒரு நிலையான, ரொம்ப முக்கியமான ஆங்கங்கிற அவங்களோட பெயரை இந்த ஆட்டம் மறுபடியும் உறுதிப்படுத்துச்சு. மறுபக்கம் மரிசேன் காப்போட அதிரடி அரை சதமும் அவங்க வீசின சிக்கனமான பவுலிங்கும் ஒரு ஆல் ரவுண்டரா அவங்க எவ்வளவு மதிப்புமிக்கவங்கன்னு மறுபடியும் காமிச்சுது. டீமோட பேலன்ஸ்க்கு அவங்க ரொம்பவே முக்கியம். இந்த கேம்ல டேனன் வான் நீக்கெர்க் இல்லாதப்ப கேப்டன் பொறுப்பை ஏத்துக்கிட்ட சுனே லூஸ் ரொம்ப நல்ல தலைமைத்துவத்தை வெளிப்படுத்தினாங்க. மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க பேசுனப்ப டீம் ஆரம்பத்திலேயே நல்ல ஒரு தொடக்கத்தை கொடுக்கணும்னு விரும்புறதா சொன்னாங்க. அதோட பேட்ஸ்மேன்களோட சிறப்பான ஆட்டத்தையும் பவுலர்களோட கட்டுக்கோப்பான பந்துவீச்சையும் ரொம்பவே பாராட்டுனாங்க. ஆனா வான் நீக்கெர்க் இல்லாதது ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய விவாதத்தையும் நிறைய யூகங்களையும் கிளப்பி விட்டுச்சு. அவங்களுக்கு காயமாகிடுச்சா, இல்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாங்களா, இல்லைனா இது டீமோட தலைமை மற்றும் அணி தேர்வுல ஒரு முக்கியமான மாற்றமா? இப்படி பல கேள்விகள் ரசிகர்கள் மத்தியில எழுந்தது. இந்த கேள்விகள் ஏற்கனவே ரொம்பவே சுவாரஸ்யமாயிருந்த மேட்சுக்கு இன்னும் பரபரப்பை கூட்டுச்சு. புரோட்டீஸ் டீமோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும், அவங்களோட எதிர்கால திட்டம் என்னங்கிற பதில்களை ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமா தேடிட்டு இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கிடைச்ச இந்த அதிரடி வெற்றி வெறும் ஒரு இருதரப்பு தொடர்ல கிடைச்ச வெற்றி மட்டும் இல்ல, இது ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கு. 220 ரன்கள் அடிச்சு 105 ரன்கள் வித்தியாசத்துல ஜெயிச்சது ஒரு வலிமையான செய்தியை சொல்லுது. குறிப்பா 2026 ICC மகளிர் T20 உலக கோப்பை வரப்போற இந்த நேரத்துல இது ரொம்ப முக்கியம். இது வோல்வார்ட் மாதிரி ஆட்டக்காரங்களுக்கு பேட்டிங்ல இன்னும் நம்பிக்கையை அதிகமாக்கி இருக்கு.
அதே சமயம் சுனே லூஸுக்கு சுனே லூஸ் கேப்டன்சி ஆடிக்கான ஒரு நல்ல தொடக்கமா அமைந்து, நீண்டகால தலைமை பொறுப்புக்கு அவரோட வாய்ப்பை இன்னும் வலுப்படுத்துது. இந்த மேட்ச் பலம் குறைந்த அணிகளை எப்படி வீழ்த்துவாங்கன்னு சவுத் ஆப்பிரிக்காவோட திறமையை நல்லா காட்டியிருக்கு. இது பல அணிகள் மோதும் தொடர்கள்ல நெட் ரன் ரேட்டுக்கு ரொம்ப முக்கியம். ஆனா அயர்லாந்தை பொறுத்தவரைக்கும் இந்த மேட்ச் ஒரு யதார்த்தமான பாடமா அமைஞ்சிருக்கு. 105 ரன்கள் வித்தியாசத்துல தோத்தது, ஒரு டாப் டயர் அணிக்கு எதிரா அவங்களோட பேட்டிங் ஆழத்துலயும் அதிரடியா விளையாடுற திறமையிலையும் பெரிய குறைகளை வெளிப்படுத்தியிருக்கு. முக்கிய ஐசிசி போட்டிகளுக்கு தகுதி பெறணும்னு நினைக்கும் போது அவங்களோட முன்னேற்றத்துக்கு இந்த தொடர் ஒரு முக்கிய அளவுகோலா பார்க்கப்படுது. அயர்லாந்து இப்போ மறுபடியும் சுதாரிச்சுக்கணும். வரப்போற மேட்ச்களுக்கு பவர் பிளே ஸ்கோரை அதிகமாக்கறதுலயும் மிடில் ஆர்டர்ல ஒரு ஸ்திரத்தன்மையை கொண்டு வர்றதுலயும் கவனம் செலுத்தணும். இந்த முதல் டி20 போட்டி இந்த தொடருக்கான ஒரு களத்தை அமைச்சு கொடுத்தது மட்டும் இல்லாம, ரெண்டு அணிகளோட பலம் பலவீனங்கள் பத்தி நிறைய முக்கியமான தகவல்களையும் கொடுத்திருக்கு. இது சர்வதேச மகளிர் கிரிக்கெட்டோட போட்டி மிகுந்த உலகத்துல அவங்களோட பயணத்தை வடிவமைக்கும்.